ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படியாகுதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லட்சுமி ஐகிரிவா முபாஸ்மகே. கேது தசை பரிகாரங்களை பற்றி ஒரு சிம்பிளாக சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பண்ணலாம், கேது தசை யார் யாருக்கு என்ன பண்ணணும். ராகு தசை கேது புக்தி, கேது தசை ராகு புக்தி பலன் கொடுக்காத பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, கேதுவோட நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும், சந்திரன் இருந்தாலும் சந்திரனோட நட்சத்திரத்தில் கேது இருந்தாலும் அவங்க வந்து பரம்பரையாக வழிபட்டு வந்த ஒரு குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்கும். அதை நீங்கள் என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். ஸோ அந்த கேதுவுக்கு என்ன பரிகாரம் பண்ண, கேதுவுக்கு பரிகாரம் பண்ணுற ஒரே டைம் வந்து யமகண்டம், ஞாபகம் வச்சுங்க. யமகண்டத்தில் வந்து கேதுவுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் அந்த பரிகாரங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். ரெண்டாவது அதர் திங்ஸ் வந்து அரச மரத்து விநாயகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது கேதுவுக்கு. ஸோ அந்த பரிகாரங்கள் பண்ணிங்கன்னா அரச மரத்து விநாயகருக்கு பூஜைகளோ இதுகளோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணும். ஸோ அது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, கேதுவுக்கு பரிகாரங்கள் வந்து தர்பையை கருக்கி நெய் சேர்த்து அதனோட நெத்தியில் வச்சிங்கனாலும் பரிகாரங்கள் வேலை செய்யும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மைண்டில் வச்சுட்டு இதை பண்ணணும். ஸோ கேது தசைன்றது ஒரு பெரிய தசையில் சில பேருக்கு அது நிறைய பலன் கொடுக்கும், சில பேருக்கு பலன் கொடுக்காது. ஆனால் எல்லாருக்கும் யூனிஃபார்மாக பலன் கொடுக்காதுன்றதும் கிடையாது, பலன் கொடுக்கறதும் கிடையாது. ஸோ மாறி மாறி வரும். ஸோ அதை நீங்கள் வந்து ஜாதகத்தில் பார்த்து இது பண்ணிக்கணும் உங்களுக்கு. ஸோ பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்தால் மோட்சம் சொல்லுவாங்க. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல கேது தனியாக இருந்தால் தான் மோட்சம் கிடைக்கும். அதுவும் வந்து குரு பார்வையோ ஏதாவது இருந்தால் தான் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஸோ கேதுன்றது யாருன்னா முன்ஜென்ம பாவங்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். கேது எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசி சம்பந்தமான பாவங்கள் சம்பந்தமான உங்களுக்கு பிரச்சனைகள் முன் ஜென்மத்திலேருந்து உங்களை தேடி வருதுன்னு அர்த்தம். இப்போ அஞ்சாம் இடத்துல இருந்தால் குழந்தைகள் மூலமாக வருது, ரெண்டில் இருந்தால் குடும்பத்து மூலமாக வருது, ஏழில் இருந்தால் மனைவி மூலமாக வருது. அது மாதிரி அந்த பாவங்கள், அந்த விஷயங்கள் அந்த பாவங்களுடைய அதிபதியிலேருந்து வருது. அதை வந்து ராகு வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவான். ராகு வந்து அவனுடைய ததையை தான் எக்ஸிக்யூட் பண்ணுவான். கேது வந்து எதுவும் பண்ண மாட்டான். ஸோ கேதுவுக்கு வந்து பெரிய பரிகாரம்னு சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப இதுவாக வந்து யானை, யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, யானை சவாரி பண்ணுறதெல்லாம் கேதுவுக்கு இது பண்ணுவோம். கே யானையோட முடியை வந்து சில பேர் கே இது பண்ணிப்பாங்க. யானையோட ப தந்தம் கூட சில பேர் வச்சுக்கிறாங்க. அது இதெல்லாம் அப்படி இப்படி நடக்குது. ஆனால் யானை சம்பந்தமான விஷயங்கள், யானை சவாரி, யானை ஆசீர்வாதங்கள் வந்து கேது சம்பந்தமான பிரச்சனைகளை உங்களுக்கு பக்காவாக கிளியர் பண்ணி கொடுக்கும். ஸோ வந்து அதே மாதிரி கேது தசையில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னு வச்சிங்களேன், ரொம்ப பவர்ட்டி, பவர்ட்டின்னா ரொம்ப வறுமை, வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியல, ரொம்ப கஷ்டங்கள் இருந்ததுன்னா கே யானை வந்து சாணி போடும். சாணி போட்டால் நீங்கள் யானைக்கு பின்னாடியே போயிட்டு சாணி போட்டோன்னா அந்த சாணி வந்து சூடாக இருக்கும். நீங்கள் வந்து வெறும் காலோடு நின்று அந்த சாணி மேலே கால் ரெண்டு காலையும் வைக்கணும். சூடாக இருக்கும்போது வைக்கணும். வச்சிங்கன்னா அந்த சாணியோட எஃபெக்ட் வந்து பாடிக்கு வரும். பாடிக்கு வந்துன்னா உங்களுக்கு உங்களுக்கு கேது ச தசை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் இம்மீடியட்டாக உடனே கிளியர் ஆகிடும். இது வந்து ஒரு பெரிய பரிகாரம். இது இது ரொம்ப சுலபமான பரிகாரம் தான். இது ஒன்றும் பெரிய parigarangal கிடையாது. சவாரி இதெல்லாம் பண்ணாலும் இது வந்து ரொம்ப சிவியராக இருக்கிறதுக்கு இது பண்ணணும். கேதுவுக்கு பரிகாரன்றது பெஸ்ட்டு திங்ஸ் வந்து அரச மரத்து பிள்ளையார் தான். அரச மரத்து பிள்ளையாரை நீங்கள் ரெகுலராக பூஜை பண்ணாலே போதும். ரெண்டாவது கேதுக்கு பரிகாரம் வந்து இன்னொன்று என்னென்னா, வெள்ளெருக்கம் செடி இருக்கு இல்லையா, வெள்ளெருக்கம் செடி வந்து பிள்ளையார் கோயில்லையோ அல்லது சிவன் கோயில்லையோ நட்டு வைக்கணும். சாதாரணமாக மழை டைமில் தான் வைக்கிறது பெட்டர். மழை டைமில் வச்சிங்கன்னா அது துளுத்து வந்துடும். ஓரளவுக்கு துளுத்துச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் அது தானாக வந்துடும். வெள்ளெருக்கம் செடி பிள்ளையார் கோயில்லையோ சிவன் கோயில்லையோ வச்சு அது நல்லா வளர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு கேது தசை கேது சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் இம்மிடியட்டாக சால்வ் ஆகும். ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு கேதுவுக்கு என்ன பரிகாரங்களோ அதை பார்த்து உங்களுக்கு ஈஸியானது உங்களுக்கு இது வெள்ளெருக்கம் வயிறு வந்து வைக்கிறது ரொம்ப, வெள்ளெருக்கம் செடி வைக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். அதில் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி கேது வந்து நிலராசியில் இருந்தால் வந்து அரச மரத்துக்கு கீழே பிள்ளை இது வைப்பாங்க, நாகம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. நாகம் வந்து தலை வந்து பாம்பு வச்சு பாடி வந்து இது வச்சு பண்ணுவாங்க. அது வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். நிலராசியில் இருந்தால் அரச மரத்துக்கு விநாயகருக்கு பக்கத்தில் வச்சு அது பண்ணி அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணணும். அது எப்படியும் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் ரெகுலராக பண்ண முடியாது, கொஞ்சம் கேப் இருந்தாலும் பரவாயில்ல. அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும். அரச மரத்தில் வந்து சில தேவதைகள் வந்து உட்காரும். அது அந்த கேதுவோட பரிகாரத்துக்கு அது நல்லா பண்ணும். அரச மரத்து விநாயகருக்கு நல்லா பண்ணும். ஒன்று நில ராசிக்கு. நெருப்பு ராசிக்கு கேதுவுக்கு வந்து கணபதி ஹோமம் பண்ணாதான் ஒர்க் பண்ணும். வேறு என்ன பண்ணாலும் ஒர்க் பண்ணாது. கணபதி சம்பந்தமான ஹோமங்கள், வெள்ளருக்கம் வேறு வெள்ளருக்கம் குச்சிகள் நிறைய வாங்கி வந்து வீட்டில் புகை போட்டிங்கனாலும் கொஞ்சம் நல்லா வந்து கேதுவோட தாவ இதுவெல்லாம் வந்து பரிகாரம் இந்த பிரச்சனைகள் தாத்துரைகள் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு குறைச்சி கொடுக்கும். அது வந்து நெருப்பு ராசிக்கு. காற்று ராசிக்கு காளாஸ்திரியில் போய் பரிகாரம் பண்ணாதான் வேலை செய்யும், வேறு எதுவுமே வேலை செய்யாது. கேதுவுக்கு காளாஸ்திரி வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பரிகார ஸ்தலம். அதை நீங்கள் எல்லாமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஜலராசி. ஜலராசிக்கு வந்து அரச மரத்து விநாயகர் தான் ரொம்ப பெஸ்ட்டு. அரச மரம் கோயில் பக்கத்தில் புஷ்கரணி, புஷ்கரணினா குளம் இருக்கணும். குளம் இருந்தால் அந்த குளத்துலேருந்து குளத்தினுடைய தண்ணியுடைய எடுத்துகிட்டு வந்து அந்த பே ஊற்றி அதை அபிஷேகம் பண்ணி அதுக்கு கேதுக்கு இதெல்லாம் பண்ணி பிள்ளையாருக்கு பண்ணி பண்ணிங்கன்னா கேதுவுக்கு வந்து உங்களுக்கு என்டையராக கிளியர் ஆகும். ஆனால் இது எல்லாத்த விட ரொம்ப பெஸ்ட்டு, தொந்தரவு இல்லாத வந்து யானை சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஆனால் இது எதை பண்ணாலும் கேதுவுக்கு பண்ணுற பரிகாரங்கள் யமகண்டத்தில் தான் பண்ணணும். திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு சொல்கிறேன், யமகண்டம் கேதுவுக்கு ரொம்ப பிரீதி. யமகண்டத்தில் சாப்பிடாமல் இருக்கிறது, யமகண்டத்தில் விரதம் இருக்கிறது, யமகண்டத்தில் எதுவுமே பேச மௌன விரதம் இருக்கிறது, அதெல்லாம் வந்து கேதுவுக்கு ரொம்ப பிரீதி. கேது வந்து கேது மாதிரி ஒரு நல்ல கிரகம் கிடையாது. ஆனால் அது பூர்வ ஜென்ம பாவங்களை வந்து வெளியே கொண்டு வரதால அதுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். கேது சுந்து சூரியனோட சேர்ந்தனா தந்தை வழி பித்திருக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். த சந்திரனோட சேர்ந்தால் ப தாய் வழி பித்திருக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். செவ்வாய் கேது வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது வந்து செவ்வாய் கேது ஒன்றா சேர்ந்தோன்னா சர்ஜரி எல்லாம் கொண்டு வருவான். சுக்கிரன் கேது வந்து சுக்கிரன் கேது நட்சத்திரத்திலையோ கேது சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருந்தாலும் யூட்ரஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் கட்டாயம் வரும். குரு கேது வந்து சேர்ந்தால் பெரிய பணக்காரனாக இருப்பான், பணம் நிறைய போடலாம். மற்றபடி வேறு எந்த பெனிஃபிட்டும் அவங்க கொடுக்க மாட்டாங்க, பணம் மட்டும்தான் கொடுப்பாங்க. குரு கேது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், அது பரவாயில்ல. சனி கேது வந்தால் தொழிலில் வந்து செட்பேக்ஸ் நிறைய இருக்கும். செட்பேக்ஸ்னால் பின்னடைவுகள் நிறைய இருக்கும். ஸோ அது பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அது வந்து சனி கேது வந்து பூர்வ ஜென்ம பாவத்தை வந்து கொண்டு வரதான், சனி பகவானுடைய பாவத்தை வந்து கொண்டு வரதான். சனி பத்தாவது வீட்டை பார்த்தோன்னா அந்த பத்தாவது வீடு எந்த பாவமோ அந்த பாவ சம்பந்தமான பிரச்சனைகள் அவனுக்கு உண்டுன்னு அர்த்தம். அடுத்து வந்து ராகு கேதுக்கு ராகு தசையில் கேது பற்றி கேது தசையில் ராகு பற்றி அதை பண்ணோம். அதை நீங்கள் வந்து பக்காவாக பண்ணுங்க, நல்லா பலன் பெறுங்க. கேது வந்து பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு வந்து என்டையராக கிளியர் ஆகும். வேணால் தர்ப பைய தர்பப்புல்லை வந்து நெ காய்ச்சி நெ இது பண்ணி நெய்யில் இது பண்ணி தொட்டு தடவி நெ வச்சுட்டு போனால் நீங்கள் எந்த காரியமும் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் அதையே பண்ணலாம், அதுவும் நல்லா உங்களுக்கு பரிகாரம் பண்ணும். ஸோ கேதுசிக்கு பரிகாரம் பண்ணி உங்களுக்கு போகணும். அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் கிடையாது. மனதளவில் சில பிரச்சனைகள் ஏற்படும், அது ஒன்றும் பெரிய விஷயங்களும் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மைண்டில் வந்து என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையே, இது இல்லையே, அந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ கேதுவுக்கு பரிகாரங்கள் செய்து நான் என்ன பரிகாரம்னு சொன்னால் அதை பண்ணி அதில் ஏதாவது ஒரு நல்ல parigarangal பண்ணிங்கன்னா இருக்கும். வெள்ளருக்க செடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக. அந்த வெள்ளருக்க செடி வளர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு கேதுனால உங்களுக்கு நல்ல யோகங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. இது சொல்லியிருக்கேன், இதை பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.